ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்காக இந்த பதிவு. நமக்கு சூரியன் வந்து ரெண்டு நட்சத்திரத்தில் பயணிக்கிற இருபத்தாறு நாட்கள், டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சூரியன் கேட்டை நட்சத்திரத்திலும் தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரத்திலையும் இருபத்தி ஆறு நாட்கள் மொத்தமாக பயணிக்கிறார். அதற்கான ஒரு பலன்கள் நமக்கு மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற சூரியனும் ஏழாம் இடத்தில் இருக்கிற சூரியனும் புதன் போலவும் கேது போலவும் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பார்க்க இருக்கிறோம். இதுக்கு பேர் வந்து கண்டாந்த நட்சத்திரம்னு பேர். அதாவது கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது, சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்குது. இந்த ரெண்டும் கண்டாந்த நட்சத்திரம். அதே மாதிரி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம் இருக்குது, தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் இருக்குது. இது ரெண்டும் கண்டாந்த நட்சத்திரம். அதே மாதிரி மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் இருக்குது, மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இது ரெண்டும் கண்டாந்த நட்சத்திரம். அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி மூணு சைக்கிள் இருக்குது. மேஷத்திலிருந்து கடகம் வரைக்கும் ஒரு சைக்கிள். ஏன் அப்படின்னா கேது நட்சத்திரத்தில் தொடங்கி புதன் நட்சத்திரத்தில் முடிவடைகிறது. அப்போ ஒரு தொடக்கம் ஒரு முடிவு. அதே மாதிரி மக நட்சத்திரத்தில் ரெண்டாவது சைக்கிள் சிம்ம ராசியில் ஸ்டார்ட் ஆகி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் முடிவடைகிறது. அதுபோல் மூணாவது சைக்கிள் வந்து தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் ஆகி கேது நட்சத்திரத்தில், மீன ராசியில் புதன் நட்சத்திரத்தில் ரேவதியில் முடிவடைகிறது. இது தொடக்கம் முடிவு சேர்ந்து வருவதனால் இதற்கு பேர் கண்டாந்த நட்சத்திரம். கண்டம் அப்படின்னா முடிச்சுன்னு அர்த்தம், அந்தம்னா எண்டுன்னு அர்த்தம். அப்போ ஒரு முடிவு, நம்ம கர்ம வினை சுற்றுன்னு இருக்கு இல்லையா, கர்ம பதிவுகள், அதனுடைய ஒரு மாறுதல், டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு சொல்லுவோம். ஒரு மாறுதல், அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு எப்படி போகிறது, அல்லது கர்ம வினையின் பதிவுகள் தாக்கம் வந்து நமக்கு இன்னும் ஒரு பிரச்சனைக்கு ஆளாகுதா, எண்டிங்காக இருக்குதாங்கிறத பார்க்குறதுக்கும் இது உதவுது. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த கண்டாந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அதுக்குண்டான பாதிப்புகளும் அந்த கிரகம் சார்ந்து நடைபெறும். அதுலேயும் கரெக்டாக ஒரு முடிவுங்கிறது வந்து இப்போ ஆயில்யம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் பாதம், கேட்டை ரேவதி எல்லாமே நாலாம் பாதம் முடிவு. அந்த ஒரு பாதம் என்பது மூணு டிகிரி இருபது மினிட்டில் மட்டும்தான் அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் முதல் பாதம்.
கேதுவில் வந்து முதல் பாதம், புதனில் வந்து கடைசி பாதம். இப்படி அந்த கண்டாந்தம் வேலை செய்யுது. அப்போ நம்ம வந்து இந்த மூணாந்தேதியிலிருந்து ப பதிமூணாந்தேதி வரைக்கும் பத்து நாள் போக, அந்த பதிமூணுலேருந்து பதினாறு வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பதினாறுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் தனுசு ராசிக்கு சூரியன் மாறி கேதுவாக செயல்படுறார் இல்லையா, அந்த மூணு நாளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது இது வந்து புது காரியங்களை தொடங்குறோமா அல்லது ஒரு காரியத்தை எண்டிங் பண்ணுறோமா, முடி முடிக்கிறோமா, இதில் எல்லாம் தடைகளையும் ஒரு சவால்களையும் சந்திக்க வேண்டி இருக்குங்கிறதுக்காகத்தான் சொல்கிறது. இப்போ இயல்பாகவே சூரியன் நமக்கு வந்து மூணாம் அதிபதி, தைரியத்தை கொடுக்குறவர், தன்னம்பிக்கையை வளர்க்குறவர், பெரிய அறிவு பொ பொக்கிஷத்தை நமக்கு அப்ளிகபிள் பண்ணுறதுக்கு உண்டான திறமைகளை கொடுக்குறவர். அப்படிப்பட்டவர் உண்மையிலேயே கம்யூனிகேஷனுக்கே பேர் போன கிரகம் புதன். அந்த புதனுடைய சாரத்தில் போகிறாரு அப்படிங்கும்போது நமக்கும் அவர் லக்னாதிபதி. அது ஆறாம் இடத்துல அந்த செயல் நடக்கும்போது நம்முடைய திறமைகள் அங்கே வெளிப்படும். ப்ரெசன்டேஷன் பவர் நல்லாயிருக்கும். நம்ம வந்து என்ன பொறுப்பில் இருக்கிறோமோ அந்த பொறுப்பில் சாதிக்கணும்னு நினைப்போம். ரொம்ப வேகமாக செயல்படுவோம். ஆனால் அந்த ராசி வந்து விருச்சிக ராசி, செவ்வாயினுடைய ராசி. அப்போ செவ்வாயினுடைய அந்த ஒரு அக்ரஸிவ் நேச்சரும் அங்கே இருக்கும். சூரியன் வந்து ஒரு நெருப்பு கிரகம், விருச்சிகம் நீர் ராசி. இதில் முடிச்சுட்டு அதில் தொடக்கம் போகும்போது நெருப்பு ராசிக்கு மாறுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அவஸ்தைகளை கொடுக்குது. இது போன்ற அவஸ்தைகளுக்கு நாம் வந்து அந்த சூரியன் பிரச்சனை என்ன, அந்த நீர் டு நெருப்பு மாறும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்றதை பார்த்துக்கிட்டு கேது என்கின்ற ஞானகாரகனை நாம் வந்து பயன்படுத்தணும். அதாவது தர்மம், ஒரு ரெகுலேஷன், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, இதெல்லாம் கொண்டு வந்ததுன்னா இந்த சூரியன் கேது கான்ட்ரடிக்ஷன் இருக்காது. இப்போ சூரியன் வந்து நமக்கு ஏழாம் இடத்துல கேது நட்சத்திரத்தில் போகும்போது கேது வந்து இப்போ கோச்சாரத்தில் சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கார் நாலாம் இடத்துல. அப்போ சார பரிவர்த்தனை அங்கே நடக்குது சூரியனுக்கும் கேதுவுக்கும். இப்போ சூரியன்னா நம்ம தந்தை வர்க்கம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி தலைமை தாங்கும் பண்பு, ஒரு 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 பொறுப்பு இருக்கும். அந்த பொறுப்பில் வந்து ஒரு மேனேஜராக வேலை பார்க்குறோம், அல்லது ஒரு யூனிட் நம்ம இன்சார்ஜில் இயங்குது, அல்லது ஒரு கட்சியை வழி நடத்துகிறோம். தலைமை பண்பு இதெல்லாமே சூரியன் தான். ஆனால் கேது வந்து டிட்டாச்மெண்ட் பாலிசியில் கொடுக்கக்கூடியவர். ஏதாவது ஒன்று நம்ம ஒரு ஆணவத்தன்மை, அதிகாரத்தன்மை, அந்த மாதிரி ஒரு ஈகோ, இதை போட்டு ப்ரெஷர் கொடுக்கும்போது கேது என்ன பண்ணும்னா அது வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், மிகப்பெரிய தடைகளை உண்டு பண்ணும். அப்போ எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா, தர்மத்தின் வழி போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப கோபத்தை குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய அதிகாரத்தன்மையை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பணிஞ்சு போயிட்டோம் அப்படின்னா அது சால்வ் ஆயிரும். அப்போ அந்த விஷயத்துக்காகத்தான் இந்த பதிவு. இந்த நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த கண்டாந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த வகையில் நமக்கு அது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ அந்த கிரகத்தின் மேலேயே இந்த சூரியன் போகும்போது அது சார்ந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்கணும். பட் எது எப்படி இருந்தாலும் புதன் என்பது ஒரு நல்ல மேதாவித்தனமுள்ள, புத்திசாலித்தனமான, விவேகமுள்ள, ஒரு புத்தி கூர்மையுள்ள கிரகம். அதில் போகும்போது நம்மளுடைய வேலையை திறம்பட நம்ம செய்து நாம் நல்லா ஷைன் பண்ணுறது, நம்ம நோக்கத்தை நிறைவேற்றுறது, நம்மளுடைய டார்கெட் என்னவோ அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறது, ஒரு நல்ல ஆம்பிஷன் நாம் வளர்த்துக்கிறது, இதுக்கெல்லாம் உதவுது. அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் வந்து கொஞ்சம் சுய கட்டுப்பாடை கொண்டு வரணும். அது நம்மளுடைய மேலே வச்சிருக்கிற ஆனால் ஒரு ரொம்பவும் ஓவர் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருக்கக்கூடாது. திறமை இருக்குது, அதனால் நமக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸை வந்துருச்சு அப்படின்னாலே அதுவே நமக்கு ஒரு பலவீனமாகிடுது. அப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு முடிவு, ஒரு தோற்றம், ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறத வச்சுருக்கிற இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் மேலே பயணம் பண்ணுற இந்த சூரியனை நாம் நல்லா ஒரு பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் இதில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது இந்த தடைகள் தான், சவால்கள் தான். அதில் பொறுமை, சகிப்புத்தன்மை இதை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நெருப்புத்தன்மை உள்ள சூரியனை வந்து நாம் முடிஞ்ச அளவு ஒரு சாஃப்ட் நேச்சருக்கு கொண்டு வர்ற அளவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் இறங்கிக்கணும், மனப்பக்குவத்தை இறங்கிக்கணும். இப்போ பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ புதன் அப்படின்னா படிக்கிறவங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, படிக்கிறவங்க, கொரியர் சர்வீஸில் இருக்கவங்க, ஏஜென்சி நடத்துகிறவங்க, லாயர்ஸு, அஸ்ட்ராலஜர்ஸு, இது மாதிரி புதன் சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸு, ஒரு விளையாட்டில் ஈடுபட்டக்கூடிய மாணவ மணிகள், இப்படியெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் செஞ்சுட்டு போகலாம். கேதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தப்பிரமை பிடிச்சவங்க, அதாவது மன உபாதைகளுக்கு ஆளானவங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இது மாதிரி அந்த ஒவ்வொரு கிரகம் சார்ந்து நாம் அந்த கணக்கு எடுத்து நம்ம செஞ்சோம்னா அதிலிருந்து ரிலீஃப் ஆகலாம். இப்போ கேட்டைங்கிறது தேவதை வந்து இந்திரன். அப்போ என்னென்னா ஒரு தற்காப்பு கலை. இந்திரன் வந்து ஒரு போர் வீரனை போல் செயல்படக்கூடியவர்.
அப்போ அந்த ஒரு பதவியினுடைய ஒரு இது இதை வந்து நிர்ணயிச்சுக்கிறவர், பதவியை தக்க வைத்து கொள்பவர், அதற்காக பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்துபவர், ஒரு கவசம் மாதிரி, ஒரு நல்ல இறையருள் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் கேது அப்படிங்கிறது மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது நிருதி தேவதை, மூலத்துக்கு தேவதை வந்து நிருதி தேவதை. அப்போ இதெல்லாம் அசுரர் அப்படிங்கிறது நிருதி தேவதையினுடைய தன்மை. அப்போ இதெல்லாம் என்னென்னா அந்த மாதிரியான ஒரு அக்ரெசிவ் நேச்சரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்குண்டான தானங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், வளர்ச்சி பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ இந்த சூரியனாகட்டும் கேதுவாகட்டும் ஆத்மாவை குறிக்குது. ஆத்மா அப்படிங்கிறது will power அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஸ்பிரிச்சுவல் அகம் சார்ந்து வேலை செய்யும். இப்போ நம்ம வெளியில் புறம் சார்ந்து ஒரு வேலையில் இருக்கோம், ஒரு பதவியில் இருக்கோம், ஒரு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி தர்மம், சட்டங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், எல்லா விஷயங்களும் புரிஞ்சிக்கலாம். இந்த மூணு ராசியில் இந்த கண்டா நட்சத்திரம் வருது. கடகம், சிம்மம், அதே மாதிரி விருச்சிகம், தனுசு, அதே மாதிரி மீனம், மேஷம். அது புதன் நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதம், கேது நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இந்த வகையில் இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.